அனைவருக்கும் வணக்கம். அன்னை பராசக்திக்கு எம்பெருமான் ஈசன் அருளி செய்த ஞானசரநூல் என்கிற ஞான நூல் தொகுப்பை நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் சகலவிதமான வாழ்க்கை அனுபவங்களையும் கற்றிருந்தார்கள். என்ன செய்தால் இன்புற்று வாழலாம் என்பதை இயல்பாக அறிந்திருந்தார்கள். கால ஓட்டத்திலே அந்நியர்களுடைய ஆதிக்கம் பரதகண்டத்திலே ஏற்பட்டான பிறகு நம்முடைய முன்னோர்கள் வைத்திருந்த அரிய பெரிய பொக்கிஷங்களாக இருந்த சுவடிகளை எல்லாம் வெள்ளையர்கள் எரித்து விட்டார்கள். அதி உன்னதமான வாழ்வியல் தத்துவங்களை கொண்டிருந்த நூல்கள் பல அருகியும் மறைந்தும் போய்விட்டன. அப்படிப்பட்ட சூழலிலே ஆங்காங்கே வெகு சிலரால் பாதுகாத்து வைக்கப்பட்டிருந்த நல்ல நூல்கள் வெளிப்படத் தொடங்கின. அந்த நூல்களை எல்லாம் தேடிப்பிடித்து அருளாளர்கள் நூல் புத்தகங்களாக பதிவு செய்தும் வெளியிட்டார்கள். அந்த வகையிலே எம்பெருமான் ஈசன் அன்னை உமாதேவிக்கு அருளி செய்த ஞானசரநூல் என்பது வாசித்து பார்க்கும்போது நமக்கு பிரமிப்பை கொடுக்கிறது. நம்மை நாடி வரக்கூடிய ஒருவன் உண்மையை சொல்லுகிறானா அல்லது பொய்யை சொல்லுகிறானா? நாடி வந்தவன் சொல்லிய கருத்து உண்மையா அல்லது பொய்யா? ஒருவேளை நாம் மருத்துவம் செய்பவராக இருந்தால் வந்திருப்பவருக்கு நம்மால் உதவ முடியுமா? அவருடைய பிணியை தீர்க்க முடியுமா? என்ன செய்தால், எப்படி இருந்தால் இது சாத்தியம் அல்லது அசாத்தியம் என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்பதை பற்றியெல்லாம் சர ஓட்டத்தை கொண்டே கண்டுபிடித்து விட முடியும் என்றால் நம்புவதற்கு நமக்கு வியப்பாகவே இருக்கிறது. ஆனால் அதுதான் உண்மை. சரம் பார்த்தவன் பரம் பார்ப்பான் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள். அந்த வகையிலே அதிசயமான பல விடயங்களை எம்பெருமான் உமாதேவிக்கு சொல்லுகிறார். சந்திரகலை சூரியகலையை கொண்டே வந்திருக்கக்கூடிய ஒருவன் கொண்டு வந்திருக்கக்கூடிய காரியம் வெல்லுமா வெல்லாதா சொல்லிவிட முடியும். எப்படி பார்க்கலாம் இன்றைய பதிவிலே. காண ஒரு கருமத்தை குறித்து வந்தோன் கருதிய முன்னும் இடமும் மேலும் இந்து பேணும் வலமும் கீழும் பின்னும் வெய்யோன் பேசிய சொல் எழுத்து இரட்டை சோமனாகும் மானும் எழுத்து ஒற்றையேல் கதிரோனாகும் மதிக்கும் அவன் பூரணத்தில் வந்து கேட்கில் பூண உரைத்தன எல்லாம் நன்றே ஆகும் பொல்லாது சூனியத்தில் புகழுவோர்க்கே. இங்கே சர ஓட்டத்திலே இரண்டு விடயங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது.
நம்மை நாடி வரக்கூடியவர்கள் வரக்கூடிய சூழலிலே நம்முடைய தேகத்திலே சூரியகலை ஓடிக்கொண்டிருந்ததா, சந்திரகலை ஓடிக்கொண்டிருந்ததா அல்லது சுழுமுனை ஓடிக்கொண்டிருந்ததா என்பதை பரீட்சை செய்து பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக எதிரே வந்தவன் சந்திரனா சூரியனா என்பதையும் சிந்திக்க வேண்டும். ஒரு விடயத்தை குறித்து விளக்கம் பெறுவதற்காகவோ கேட்பதற்காகவோ ஒருவன் நம்மை தேடி வருகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவன் நமக்கு எதிரிலே முன்பக்கமாக நமக்கு இடப்பக்கத்திலே சற்று உயரமான இடத்திலே இருந்தான் என்றால் அவன் சந்திரகலையிலே இருக்கிறான் என்பது பொருள். நமக்கு வலப்பக்கமாக சற்று கீழே தள்ளி இருந்தால் அவன் வெய்யோன், அதாவது சூரிய கலையிலே வந்திருக்கிறான் என்பது பொருள். வந்தவன் நம்மிடத்திலே எதையாவது பேசுவான். அப்படி பேசும்போது அவன் உச்சரித்த முதல் வார்த்தையிலே எத்தனை எழுத்துக்கள் இருந்தன என்பதை பார்க்க வேண்டும். இரட்டைப்படையான எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை அவன் உச்சரித்திருந்தால் அவன் சந்திரன் என்று கணக்கெடுக்கப்படுவான். அவன் உச்சரித்த எழுத்துக்கள் ஒற்றைப்படையாக இருந்தால் அவன் சூரியன் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதன்றியும் அவன் சுழுமுனை என்கிற நிலையிலே வந்திருந்தான் என்றால் இந்த இரண்டும் கலப்பாக இருக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி இருப்பான், அல்லது எந்த விதமான வார்த்தையும் பேசாமல் வெறும் கை ஜாடையை மாத்திரம் காட்டியிருப்பான். இப்படி வரும்போது சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டிலே நாம் சூரியகலையிலே இருந்து எதிரே வந்தவன் சந்திரகலையிலே இருந்தால் அவன் கேட்ட கேள்விக்கு வெற்றிகரமான பதிலை நாம் சொல்ல முடியும். நாம் சந்திரகலையிலே இருந்து வந்தவன் சூரியகலையிலே இருந்தால் அவனுக்கு நாம் சொல்லக்கூடியது நல்ல விதமான பதிலாக இருக்காது. அன்றியும் நாம் சுழுமுனையிலே இருந்து வந்தவனும் சுழுமுனையிலே இருந்தால் நிச்சயமாக அவனுக்கு எந்த ஒரு காரியமும் பலிக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பொல்லாத சூனியத்தில் புகழுவோர்க்கே, அதாவது சுழுமுனை மையம் என்று அழைக்கப்பட்ட இடத்தே நமக்கு வாசிக்கலை ஓடிக்கொண்டிருந்த போது எதிரே வந்திருந்தவனும் கூட எவ்விதமான வார்த்தையும் பேசாது தலையை மாத்திரம் நீட்டி அப்படியும் இப்படியுமாக பார்த்துவிட்டு அதற்கு பிறகு வார்த்தைகளை பயன்படுத்துகிறான் என்று வைத்துக் கொள்வோம். வந்தவன் முகத்தை பார்த்து சற்று தாமதமாக அவனுடைய வார்த்தைகளை கேட்கிறோம் என்றால் அப்போது அவன் சுழுமுனை என்கிற நிலையிலே இருக்கிறான் என்பது பொருள். அந்த நிலையிலே நமக்கும் சுழுமுனை இருந்தாலோ அல்லது நமக்கு சூரிய அல்லது சந்திரகலை ஓடிக்கொண்டிருக்க வந்தவன் சுழுமுனையிலே இருந்தாலோ அந்த நிலையிலே நிச்சயமாக அவன் கோரி வந்த காரியம் நடவாது என்று புரிந்து கொள்ள முடியும். இப்படி ஒரு அற்புதமான கருத்தை உமாதேவிக்கு எம்பெருமான் ஈசன் சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளை சரியாக விளங்கிக் கொள்ளுங்கள். இதை அனுபவத்திலே பயன்படுத்தி பாருங்கள். அதி உன்னதமான ஒரு நிச்சயமான ஒரு அனுபவத்தை நீங்கள் பெற முடியும்.
கேடு என்றோன் பறிகொடுத்தோன் நஞ்சு தின்றோன் கிடையினில் சாவு என்றோன் கிளர் நோய் கொண்டோன் பாடு ஒன்றும் இல்லை சூனியத்தே ஆகில் பழித்துவிடும் பூரணத்தில் பகர்ந்த எல்லாம். ஆடும் பையரவன் அல்குலாலே அடுத்து ஒருவன் வந்த திசை சோமனாகி நீடும் சொல் ரவியாய் நிற்குமாகில் நினைத்த மொழி ஆகாது நின்று பாரே. வந்தவன் துக்ககரமான ஒரு செய்தியை சொல்லுகிறான், அல்லது ஏதோ ஒன்றை பறிகொடுத்துவிட்டு களவு கொடுத்துவிட்டு நம்மை தேடி வந்திருக்கிறான், அல்லது விஷத்தை தின்று விட்டான், அவனை காப்பாற்றுங்கள் என்று கோரி வந்திருக்கிறார்கள். அவர்கள் வைத்திருந்த ஆடு அல்லது மாட்டின் கிடையிலே ஏதோ ஒரு துன்பம் ஏற்பட்டிருக்கிறது, சாவு ஏற்பட்டிருக்கிறது என்பதை சொல்லுவதற்காக அதற்கு காரணத்தை கேட்க வந்திருக்கிறான். அல்லது நோயாளி ஒருவன் நம்மை நாடி வந்து நோய் நிவாரணத்தை கேட்கிறான். இப்படிப்பட்ட நிலையிலே வந்திருக்கக்கூடியவர்கள் நாம் சுழுமுனை என்கிற நிலையிலே இருக்கும்போது வந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு எதுவுமே பலிக்காது. அது மட்டுமல்லாது கேடு என்று வந்தவனுக்கு கேடு நிச்சயமாகும். நஞ்சு தின்றவன் மாண்டு போவான். கிடையிலே சாவு என்றவனுக்கு நல்ல ஒரு பதில் கிடைக்காது. நோய் கொண்டு வந்தவனுக்கு பிணி தீராது. இப்படிப்பட்ட நிலைகளை எல்லாம் நாம் சுழுமுனையிலே இருக்கும்போது நம்மை நாடி வந்தவர்கள் இப்படி இருந்திருந்தால் அதுதான் கதி என்பதை புரிந்து கொள்ளலாம். நல்லது நடக்க வேண்டும் என்றால் மருத்துவன் சூரியகலையிலே இருக்க வேண்டும், நாடி வந்திருப்பவன் சந்திரகலையிலே இருக்க வேண்டும். வந்தவனும் சூரியகலையிலே இருந்து மருத்துவனும் சூரியகலையிலே இருந்தால் அது அற்ப பலனை கொடுக்கும். வந்தவன் சூரியகலையிலே இருந்து மருத்துவன் சந்திரகலையிலே இருந்தால் அதுவும் பெரிய அளவிலே பயனை கொடுக்காது. மருத்துவன் சூரியகலையிலே இருந்து வந்தவன் சந்திரகலையிலே இருந்தால் மட்டுமே அனுகூலமான பலன் கிடைக்கும். வந்தவன் சந்திரகலை என்பதை எவ்வாறு தெரிந்து கொள்வது என்பதை பற்றி முந்தைய பாடலிலே நாம் சொன்னோம். அதாவது வந்தவன் மருத்துவனுக்கு இடதுகை பக்கமாக சற்று உயரத்திலே இருந்தால் அவன் சந்திரகலையிலே வந்திருக்கிறான் என்பது பொருள். அவன் உதிர்த்த முதல் வார்த்தையை கூட்டி பார்க்கும்போது இரட்டைப்படையாக வந்தால் வந்தவன் சந்திரகலையை குறிக்கிறான் என்பது பொருள். இவற்றை கொண்டு வந்தவனுக்கு நல்லது நடக்குமா நடக்காதா என்பதை ஒரு பண்டிதன் கண்டு கொண்டு விட முடியும். எத்தனை அழகாக ஒரு காரியத்தை விவரமாக கண்டுகொள்ள முடியும் என்பதை எம்பெருமான் சொல்லி இருக்கிறார் பாருங்கள். அது மட்டுமல்லாது வந்தவன் சோமனாகி, அதாவது சந்திரன் என்கிற நிலையிலே இருந்து அவன் சொன்ன சொல் என்பது சூரியனாக இருந்தால் அப்போதும் நினைத்த வழி நடக்காது என்று இங்கே எம்பெருமான் குறிக்கிறார். அதாவது வந்திருந்தவன் சந்திரனை குறிக்கக்கூடிய இடது பக்கத்திலே, அதாவது மருத்துவனுக்கு பண்டிதனுக்கு இடது பக்கத்திலே இருக்கிறான். ஆனால் அவன் உச்சரித்த வார்த்தையின் எழுத்துக்களை கூட்டி பார்க்கும் போது அது சூரியனை குறித்தால் அப்போதும் அவன் நினைத்த காரியம் நடக்காது என்று எம்பெருமான் ஈசன் உமாதேவிக்கு சொல்லுகிறார். இதை அனுபவத்திலே பயன்படுத்தி பாருங்கள், ஆச்சரியப்பட்டு போவீர்கள். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.